அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் நூற்று ஆறு, இரவு. குறள் எண் ஆயிரத்து ஐம்பத்து ஐந்து. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. உள்ளதை மறைக்காமல் கொடுப்பவர்கள் சிலர் உள்ளதால்தான் உயிரை காக்கும் பொருட்டு இரப்பவர் உலகில் உள்ளனர். உள்ளதை மறைக்காமல் கொடுப்பவர்கள் சிலர் உள்ளதால்தான் உயிரை காக்கும் பொருட்டு இரப்பவர் உலகில் உள்ளனர். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.